அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ராகி களி எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ராகி களி செய்கிறதுக்காக நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் மட்டும்தான் எடுக்கணுமானா கண்டிப்பாக கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே பாதி தண்ணியை நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்க தண்ணியில் அந்த ஒரு கப் ராகி மாவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால மாவு சீக்கிரம் கட்டி விழுகாது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டிங்கன்னா சின்ன சின்ன கட்டி கூட உடஞ்சி வந்துடும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இது எதுவுமே சேர்க்காமையே செய்யலாம். நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்க சுடுதண்ணியிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விடுங்க. மாவு வேகிறதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிண்டி விடுறோம். இப்போவும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா களி பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கே கலர் வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இப்போ மீதி இருக்க தண்ணியிலையும் ரெண்டு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மாவுக்கு நடுவில் லைட்டாக கோடு போட்டு விட்டோம்னா அந்த தண்ணி எல்லா பக்கமும் போயிட்டு மாவு நல்லா வெந்து வரும். இந்த களியோட டேஸ்ட்டு கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியே இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி தண்ணியை பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மாவை வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் காரணம். இப்போ நம்மளோட ராகி களி நைன்ட்டி பர்சன்ட் நல்லாவே குக்காகி வந்துருச்சு. மீதி இருக்க தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மாவுக்கு தகுந்த தண்ணி தான் வச்சுருக்கோம். அது எல்லாமே சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாவையும் அதே மாதிரி கோடு போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நம்ம சேர்த்த தண்ணி இது ஃபுல்லாகவே இழுத்துரும். ரொம்ப கொல கொலன்னு இருக்குன்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சதுக்கும் இதுக்குமே நல்ல வித்தியாசம் தெரியும். களியோட டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதான், நம்மளோட ராகி களி ரெடி ஆகிடுச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சூடாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்குது. இது ஆறுனதுக்கு அப்புறமா நார்மலான களி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் களியெல்லாம் மாற்றிடலாம். இது அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பாத்திரத்தில் போடும்போது எப்படி கொல கொலன்னு இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம ராகி களி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. ராகி களிக்கு சைடிஷாக இன்றைக்கி நாங்கள் மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.